ஒரு நாளைக்கு வந்து மீசை எடுக்கிற கதையா, ஒரு நாளைக்கு வர வேண்டியது, அன்னதானம் போட வேண்டியது, அப்படியே போட்டோ வீடியோ எடுத்துட்டு பெரிய பந்தாவா நீங்க போயிடுறீங்க. 24 மணி நேரம் அனுதினமும் அவரோட திருவடியில உட்கார்ந்து இருக்கிற இந்த சாதுக்களை பாருங்க. உங்க யாருக்காவது இந்த சாதுக்களை சிவபெருமானா தெரியுதா? உங்க கண்ணுக்கெல்லாம் தெரியாது. இந்த பிரபஞ்ச சக்தி சொல்றேன், திரும்ப இந்த அழிவை ஏற்படுத்தின மாதிரி இந்த சாதுக்கள் எல்லாம் வந்து நீங்க சிவனா நினைச்சு வழிபட்டா மட்டும்தான் இந்த திருவண்ணாமலையில வந்து நீங்க எல்லாரும் நல்லா இருக்க முடியும். இங்க சாதாரணமா நினைச்சு இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சம்பாதிக்க முடியாத கிடையாது. ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் உழைச்சு சம்பாதிக்க முடியும். சிவமே கதி, சிவமே தவங்கிற ஒரு நிலையில உட்கார்ந்திருக்காங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாரும் படிச்ச பட்டதாரியா இருக்கிறாங்க.
வணக்கம் அக்கா. எல்லாருக்கும் எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது சாதுக்கள் பற்றி நிறைய ஒரு தவறான விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்குது. அதாவது சாதுக்கள் மட்டும் இல்லை, ஞானிகளாக இருக்கட்டும், சித்தர்களாக இருக்கட்டும், இறை சம்பந்தமான யாராவது இருக்கட்டுமே, அவங்க மேலே ஒரு தப்பான விஷயங்கள் வந்து இப்போது இந்த கலியுகத்தில் நிறைய இருக்குது. இது உண்மையா? இவங்க எல்லாருமே சாதுக்கள்னு யாரையுமே நம்ப முடியலையே அப்படிங்கக்கூடிய தருணங்கள் எல்லாம் உண்மையா? நாங்கள் நினைக்கக்கூடிய நினைப்புகள் உண்மையா அப்படின்ற கேள்விகள் நிறைய இருக்குது. அதே வகையில் சமீபத்தில் இப்போ ஒரு சாட்டு போடுறேன் பாருங்க. ஒரு சாது வந்து ரொம்ப வந்து கோவப்பட்டு பேசியிருப்பார். முதல்ல எங்களை வணங்குங்க, அதுக்கு பிறகு சிவனை வழிபாடு பண்ணுங்க, எங்களை வணங்குனா தான் நல்லா இருப்பீங்க, இல்லைன்னா திருவண்ணாமலையில் இந்த மாதிரி ஒரு அழிவுகளெல்லாம் வந்து எங்களை நீங்கள் மதிக்காததுனால, எங்களை நீங்கள் கஷ்டப்படுத்துறதுனால தான் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு திருவண்ணாமலையிலேருந்து ஒரு சித்தர் வந்து ஒரு பதிவு கொடுத்துருக்கார். அது உண்மையா? அவர் கோவப்படுறது சரியா அப்படிங்கக்கூடிய ஒரு விளக்க பதிவு தான் இன்னைக்கான ஒரு பதிவு. சாதுக்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இல்லை, நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருப்பேன். சாதுக்கள் சிவனினுடைய ஒரு பிரியத்துக்கு ஆளான ஒரு நபர்கள் மட்டும்தான் சாதுக்களாக மாற முடியும். சாதுக்கள் அப்படின்னு சொன்னோம்னாலே எல்லாம் துறந்தவர்கள்னு தான் அர்த்தம். அதாவது சிவனடியார்கள் எல்லாம் துறந்தவர்கள். தேடலோ ஆசையோ குடும்பமோ இல்லை நமக்குன்னு ஒரு தேடலோ எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ இவர் சொல்வதை போல எங்களை வந்து வணங்குங்க அப்படின்னு யாருமே கேட்க மாட்டாங்க, சாதுக்கள் யாரும் கேட்க மாட்டாங்க. ரெண்டாவது, ஒரு நாள் சாப்பாடு போட்டு போயிடுறீங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிறீங்க, வீடியோ எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் வந்து யாரும் அதை கவனிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை சிவன் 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 மட்டும்தான். அவங்களுக்கான உணவை சிவன் கொடுப்பார் அப்படிங்கக்கூடிய அந்த ஒப்படைப்பு, அவங்களுக்கான தேவைகளை ஏதோ ஒரு வழியில வந்து சிவன் கொடுப்பார் அப்படிங்கக்கூடிய அந்த ஒப்படைப்பு ஒரு இருந்தால் மட்டும்தான் சாதுவாக இருக்க முடியும். ஆமாம் தானே? சரி, அது அந்த காலங்களில் நடந்தது. ஒரு சாதுக்கள் வந்து சும்மா ரோட்ல நடந்தா கூட அவங்கள காலை தொட்டு கும்பிட்டு நம்ம வீட்டுக்கு சாப்பிட வர சொல்லி கெஞ்சணும். சாப்பிட வருவாங்களா அப்படின்னா கிடையாது. அவங்களுக்குன்னு தோணணும், இந்த வீட்டுக்கு இன்னைக்கு சாப்பிட போகலாம் அப்படின்னா சிவனினுடைய உத்தரவின் பேர்ல சில வீட்டுகளுக்கு அது மன்னராகவே இருந்தா கூட போகமாட்டாங்க. ஒரு அப்ராணி வீடா இருந்தா போவாங்க, போய் சாப்பிட போவாங்க. ஒரு மன்னர்கிட்ட போய் மன்னர் கூட வந்து சாதுக்கள் கிட்ட கேட்பாங்க, ஒரு நாள் எங்க வீட்டுக்கு உணவு அருந்த வாங்க அப்படின்னு. அவங்களுக்கு சிவனினுடைய உத்தரவு என்னைக்கு இருக்கோ அன்னைக்கு தான் வந்து அங்க கூட சாப்பிட போவாங்க. அப்படிப்பட்ட காலங்கள் எல்லாம் புராண காலங்கள் மாறிடுச்சு.
இன்னைக்கு இந்த மாதிரி சாதுக்கள் கேட்டு எங்களுக்கு பசிக்குது, எங்களுக்கு உணவு கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு தருணத்தை உருவாக்கியது யாரு? அப்படி ஒரு நிலை வந்து இன்னைக்கு ஏன் நடந்துகிட்டு இருக்கு? உண்மை என்ன? இதுல ரெண்டு பக்கமுமே குற்றம் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா இப்போ கூட சமீபத்துல நம்ம ரொம்ப பெருசா பழைய காலத்துக்கு போக வேண்டாம், இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு நிகழ்வு வந்தது. திருவண்ணாமலையில பட்டை உத்ராட்சம் எல்லாம் போட்டுட்டு சாமியாருன்ற போர்வையில ஒரு இத்தாலியா பிரெஞ்சு ஒரு பெண்ணு, பிரெஞ்சுன்னு நினைக்கிறேன், ஒரு பெண்ணு வந்து வெளிநாட்டுக்கார பெண்ணு, நான் சுத்தி காமிக்கிறேன்னு சொல்லி தீபம் ஏற்றக்கூடிய அந்த மலைக்கு கூட்டிட்டு போய் அந்த பெண்ணை தவறான வழியில வந்து பயன்படுத்த பார்த்தது, பயன்படுத்திட்டாங்கன்னே வந்து கம்ப்ளைண்ட் போயிருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு ஆன்மீக திருத்தலம், ஒரு நெருப்புக்கு உகந்த திருவண்ணாமலையில நடக்கக்கூடிய காரியமா? அப்போ இந்த கலியுகத்துல யாரை நம்புவாங்க மக்கள்? நம்பவே மாட்டாங்க. யாரை சாதுன்னு நம்ப முடியும்? ரெண்டாவது, அன்றாடம் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்க எடுக்கக்கூடிய யாசகம், அந்த யாசகம் ஏதோ ஒரு வழியில பெற்றுட்டு நேரா கஞ்சா போடுறது, இந்த பாக்கெல்லாம் வைக்கிறது, தண்ணி அடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை மக்கள் கண்ணார பார்க்கக்கூடிய தருணங்கள் நிறைய நடக்குது. நான் எல்லாரையும் அந்த வழியில நான் சொல்லலை, எல்லாரையும் நான் சொல்லலை. ஒரு சிலர் செய்யக்கூடிய அந்த ஒரு மோசமான செயல் என்ன செய்யுது, மக்களுடைய பார்வையில யாரையுமே நம்பக்கூடாதுங்கக்கூடிய தன்மையில கொண்டு வந்துடுது. அப்போ மக்களை குற்றம் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. மக்களை மட்டும் இல்லை, நம்மளை தவறா பேசுறாங்க நினைக்கிறாங்கன்றவங்களை நம்ம போய் விளக்கம் சொல்லி புரிய வைக்கிறதுங்கிறது கூட முடியாது. இது கலியுகம். உண்மையா வாழணும், உண்மையா இருக்கணுங்கிறது அவங்கவுங்களுடைய மனசுக்கு உகந்தது தானே தவிர இங்க படம் போட்டு நம்ம வேஷம் போட்டு காமிக்கிறதுக்கு இங்க ஒண்ணுமே இல்லை. அவங்க திட்டுறாங்கன்னா அதுல நியாயம் இருக்கு, அவங்க சரியான ஒரு எடுத்துக்காட்டு சொல்றாங்க. இது வந்து நான் அந்த சாதுக்களுக்கு வந்து சொல்றது பார்ப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. அவர் சொல்லும்போது எனக்கு ஒரு மன வேதனை இருந்தது. ஒரு நேரம் சாப்பாடு கொடுத்துட்டு போயிடுறீங்க, மற்ற நேரம் என்ன பண்ணுவோம், எங்களை வழிபாடு பண்ண மாட்டேறீங்க, எங்களை வந்து கஷ்டப்படுத்துறீங்க, எங்களை உதாசீனப்படுத்துறீங்க, நாங்கெல்லாம் எதுவும் இல்லாமல் இல்லை, எங்களால் உழைக்க முடியும், நாங்கெல்லாம் பட்டதாரிகளாக இருந்தவங்க தான் இப்போ சிவனே கதின்னு இருக்கோம் அப்படின்னு அவர் சொல்றது 100க்கு 100 உண்மையாக இருந்தாலுமே ஒரு சிலர் செய்யக்கூடிய கெட்ட விஷயங்கள் மற்றவர்களையும் அதே நிலையில நினைச்சு தள்ளப்படுறாங்கங்கிறது தான் உண்மை. சரியா? அப்போ மக்களுக்கு வந்து இது நல்லவங்க இது கெட்டவங்க அப்படின்னு ஒன்று ஞான நிலைக்கு போய் எல்லா மக்களும் உணர முடியலை, அதானே உண்மை. அப்போ நம்ம சிவனே கதின்னு போயிருக்கிறவங்க மக்களை சபிக்கக்கூடாது. சபிக்கிறதுங்கிறது தவறு. மக்கள் பார்வையில் நம்ம இருந்து யோசிக்கணும், அதுதான் உண்மை. இப்போ இந்த புலித்தோலுக்கும் இந்த உத்ராட்சத்துக்குமே ஒருத்தன் அதே மாதிரி தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னா அந்த வகையில் நானும் போய் நிற்க தான் முடியும் மக்களுடைய மனதில்.
இந்த உடைய இந்த உத்ராட்ச கோட்டை போட்டு தாண்டா அவன் அந்த மாதிரி பண்ணான், அவங்களும் அப்படிதான்டா, இது அவங்களுடைய மனநிலை. ஆமாம் தானே? அப்போ நம்ம போய் அந்த இடத்துல இல்லை நான் அப்படி இல்லை நான் அப்படி இல்லை அப்படி சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. அது அவங்களா உணரணும். இங்கே எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது, எதுவுமே ஒரே மாதிரி இருக்காது. டாக்டர் எடுத்துக்கிறோம். ஒரு இப்போ சமீபத்தில் ஒரு நாள் முந்தா நாள் காலையில் வந்த நியூஸ், ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி செய்த தவறு, எவ்வளவோ வந்து பணங்களை வந்து மோசடி பண்ணி வச்சிருக்காருன்னு வந்த நியூஸ். அந்த மாதிரி எந்த தரப்பில் இருக்கிறவங்களும் குற்றம் செய்ய முடியும். டாக்டரை உயிருக்கு மேலே வந்து நம்பி, கடவுளுக்கு மேலே நம்பி ஓடுறோம், அந்த உயிருக்கு பாதுகாப்பு அவர் தான். அங்கே தவறு நடக்கலையா? இல்லை எந்த ஒரு நிலையிலையுமே எந்த ஒரு மனிதர்களே எந்த ஒரு நிலையிலையும் எந்த ஒரு அதிகாரத்திலையும் அரசுலையும் ஒரு தவறுகள் நடக்கிறது இல்லையா? இதில் ரெண்டு வகையாகவுமே இருக்கும். ஒன்று, உண்மையாக பணி செய்கிறவங்க இருப்பாங்க, உண்மையாக அரசுல வந்து உட்காந்து அவங்களுக்கு நன்மை செய்யணும் மக்களுக்குன்னு இருக்கிறவங்க இருப்பாங்க, அல்லாதவங்களும் இருப்பாங்க. இங்கே இந்த கலியுகம்னு பேர் வந்ததே அதுக்கு தான். இங்கே எதையுமே கண்டுபிடிக்கிறது கஷ்டம். யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த வகையில் சாதுக்கள் கோவப்படுறதுங்கிறது கண்டிப்பாக மக்களுக்கு ஒரு ஆபத்தை போய் சேர்க்கக்கூடியது. உண்மையான சாதுக்கள் திட்டுனா மட்டும் கண்டிப்பாக பலிக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. சாதுக்கள் திட்டியே பல ஆலயங்கள், பல சிவ ஆலயங்கள் மூடி இருக்கு. ஏன்னா அந்த ஆலயத்துக்குள்ள சாதுக்கு மரியாதை இல்லை, சாதுவை வந்து வணங்கலை அப்படிங்கிறதுக்காக பல ஆலயங்கள் வந்து இன்னைக்கு எந்த ஒரு வழிபாடும் இல்லாமல் போயிருக்கு. பல ஊர்கள் வந்து அந்த ஊரில் ஒரு விருத்தங்களே இல்லாமல் ஆயிருக்கு. நம்ம கண் முன்னாடி பார்க்க முடியும், ஊர் பேர் சொல்ல வேண்டாம், அந்த மாதிரியான ஊர்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் அது உண்மையான சாதுக்கள், உண்மையான சிவனடியார்களுக்கு அவங்களுக்கான வேதனைகள் மட்டும்தான் பலிக்கும். இப்போ மக்களுக்கு சொல்லணும்னா, முன்னாடி அரசுல ஒரு பெரிய மன்னராகவே இருந்தாலும் அவங்க வந்து அந்த சாதுவை வணங்கி அவங்களுக்கு வந்து உணவு கொடுத்து அவங்களுக்கு மரியாதை செலுத்துகிற விஷயம் வந்து உண்மையாக நடக்கக்கூடியது. இன்னைக்கு ஜாதகம் போய் நீங்கள் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜாதகத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, சிவனடியாருக்கோ இல்லை சாதுக்களுக்கோ உணவு கொடுக்க சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, சிவனே கதின்னு எதுவுமே வேணான்னு இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு கொடுக்கக்கூடிய தானம் அன்னதானம் மகாதானத்துக்கு சமம். அது சாதாரண தானம் இல்லை, நீங்கள் கொடுக்கறது மகாதானம். அந்த மகாதானத்திற்கான புண்ணிய பலன்கள் நிறைய. அதுக்காகத்தான் எங்கே போய் ஒரு பரிகாரம் பண்ணாலும் சாதுக்களுக்கு உணவு கொடுக்க சொல்லுவாங்க. ஆக சாதுக்களுக்கு பசியாற்றுறதுங்கிறது கண்டிப்பாக நம்ம எல்லாருமே செய்யணும். ஏன்னா அவங்க நல்லவங்க கெட்டவங்கங்கிறது அடுத்து.
எந்த ஒரு நிலையிலையுமே மக்கள் வந்து எல்லாரையும் ஆராய்ச்சி பண்ண முடியாது. அப்போ நீங்கள் நினைக்க வேண்டியதெல்லாம் சிவனை தான் நினைக்கணும். அந்த சிவனுக்கு அடியாராக அவங்க வேஷமே கூட போட்டுட்டு போட்டுமே, ஆனால் நம்ம மனதில் சிவனை நினைத்து தானே நம்ம தானம் செய்ய போகிறோம், சிவனை நினைத்து தானே அவங்கள வணங்க போகிறோம். எல்லாரையும் கெட்ட நோக்கத்தோட கெட்ட விஷயங்களுக்காகவே நம்ம பார்த்தோம் அப்படின்னா இங்கே வாழ முடியாது. எத்தனையோ வீட்டில் கணவன் மனைவிக்கு துரோகம், மனைவி கணவனுக்கு துரோகம், பெத்த பிள்ளைங்க கூட தாய் தகப்பனை பார்க்காதது, இங்கே எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. யாரும் குழந்தை பெற்றுக்கிறது இல்லையா? ஓ, இந்த அவங்கெல்லாம் பெத்த பிள்ளைங்க பார்க்கலப்பா, ரோட்டில் விட்டாங்கங்கிறதுக்காக குழந்தை பெற்றுக்காம இருப்பாங்களா? இல்லை தாய் தகப்பன் சரியில்லை, அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்துட்டு நம்மளை தெருவில் விட்டுட்டாங்கன்னு எத்தனையோ ஆதரவு இல்லாமல் அனாதையாக இருக்கக்கூடிய குழந்தைகள் தாய் தகப்பை முக்கியம்னு நினைக்காம சந்தேகப்பட முடியுமா? அதனால இங்கே எல்லாமே இந்த கலியுகத்தில் நடக்குது. ஆனால் நம்ம மனதுக்கு எது உண்மைத்தன்மைன்னு புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அடியார்களுக்கும் சொல்கிறேன், ஒருத்தர் நம்மளை வணங்கணும், ஒருத்தர் நம்மளை வந்து சாப்பாடு கொடுக்கணும், ஒருத்தர் நம்மளை பெருசாக நினைக்கணும்னு நம்ம நினைக்கவே கூடாது. அது ஈசனினுடைய அருளால் தானாக வரக்கூடிய ஒன்று. அடியாருக்காக நான் சொல்கிறேன், அடியாருன்னு இல்லை, எல்லாருக்காகவுமே சொல்கிறேன். அது தானாக வந்தால் மட்டும்தான் அதில் உண்மை இருக்குது, இல்லைன்னா அதில் நடிப்பு தான் இருக்கும். ரெண்டாவது, பயத்தால் எந்த ஒரு பக்தியும் வரக்கூடாது, அன்பால் பக்தி வரணும். சரியா? மக்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, சாதுக்கள் இந்த மாதிரி உடையோ உத்ராட்சமோ போடுறவங்க தவறுன்னு ஒருத்தர் பண்ணுறாங்கன்றதுக்காக மற்ற இருக்கிற எல்லாத்தையும் நம்ம அந்த வழியில் சேர்க்கறது நமக்குத்தான் பாவத்தை சேர்க்கும். நம்மளால் முடிஞ்ச அவங்களுக்கு ஒரு நேரம் உணவு, ஏன்னா எதுவுமே வேணான்னு வந்து உட்காந்துருக்காங்க, சிவனே கெதின்னு வந்து உட்காந்துருக்காங்க. ஒருத்தன் தப்பு பண்ணுறாங்கிறதுக்காக உண்மையாக உட்காந்துருக்க மற்றவங்களையும் நம்ம வந்து அப்படி நினைக்கிறது தப்பு இல்லையா? அது பாவம் இல்லையா? அதுவும் பாவக்கணக்கில் சேரும் இல்லையா? முடிஞ்சா திருவண்ணாமலை கிரிவலம் வரக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, எத்தனையோ ஆலயங்கள்ல அந்த ஆலய வாசல்ல அம்மானு கையேந்தி இருக்கிறவங்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். முடிஞ்சா ஒரு நேரம் உணவு வாங்கி கொடுங்க. அது யாருக்கு தெரியும், அந்த அந்த சாதுவின் வடிவில் ஈசனோ அல்லது எந்த ஆலயத்துக்கு வெளியிலையும் அந்த கையேந்தக்கூடிய ஒரு நபராக அந்த இறைவனே வந்து உங்ககிட்ட நிற்கலாம் இல்லையா? உங்களை சோதிக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி நினைங்க. ஆக இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் அந்த மனவேதனை கொடுத்தது அவருடைய அந்த பதிவு. ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு சாதுவாக இருக்கிறவங்க, உண்மையாக சாதுவாக இருக்கிறவங்க திட்டிட்டா பழிச்சிடும், அது பழிக்கக்கூடாது. மக்கள் நல்லா இருக்கணும்னு தான் வாழ்த்தணும். சாதுக்கள் எப்பவுமே அமைதியாக இருக்கணும். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை போல அமைதியாக இருக்கிற வரைக்கும் தான் மக்களுக்கு ஆசீர்வாதம். கோபப்பட்டுட்டீங்கன்னா உங்களுக்கும் அழிவு, மக்களுக்கும் அழிவு. அதுக்காக திட்டிட்டோன்றதுக்காக நம்ம நல்லா இருந்துருவோமா அப்படின்னு இல்லை, நமக்குமே அது பேரழிவை கொடுக்கும். திட்டவும் கூடாது, மக்களை சபிக்கவும் கூடாது. சாதுக்கள் எப்பவுமே சிவனே கதின்னு தான் இருக்கணும். இன்னைக்கு இந்த பதிவை உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.